வணக்கம். கன்னிராசி அன்பர்களுக்கான வைகாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தவரை கிரகங்கள் உங்களுக்கு மிகவும் நல்ல கருத்துக்களை, நல்ல விஷயங்களை மட்டும் செய்யக்கூடிய இடத்தில் அமர்ந்திருக்கின்றன. உங்கள் ராசிநாதன் புதன் அஷ்டமத்தில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்கும் என்பது ஜோதிட பழமொழி. தனாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் 10இல் குரு இருப்பதால் பதவி உயர்வுடன் கூடிய பணிமாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு வரலாம். எதிர்பாராத பல நல்ல சம்பவங்கள் உங்கள் வீட்டில் நடைபெறும். உங்கள் திறமைக்கு ஏற்ற வேலையோ அல்லது தொழிலோ ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். வைகாசி மாதம் 2ஆம் தேதி ரிஷப ராசிக்கு புதன் வந்து அமரப்போகிறார். அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உங்களுக்கு உருவாக்குவார். இதனால் சுப விரயங்கள் ஏற்படும். உறவினர்களின் திருமண நிகழ்ச்சிக்கு நீங்கள் ஒரு பெரும் தொகையை கொடுத்து உதவுவீர்கள். அரசியல் செல்வாக்கு மிக்கவர்களின் ஆதரவு உங்களுக்கு எப்பவும் உண்டு. இதுவரை உச்சம் பெற்று மீனத்தில் சஞ்சரித்து வந்த சுக்கிரன் வைகாசி மாதம் 17ஆம் தேதி மேஷ ராசிக்கு அடியெடுத்து வைக்கிறார். அங்கிருந்து கொண்டு தன் வீட்டை தானே பார்ப்பார். இதனால் இரண்டாவது இடம் பலம் பெறும். பணப்புழக்கம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பகை குணம் உடையோர் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு உண்டு. வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருள்கள் மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்கும் முயற்சியில் அதிக மும்முரமாக இருப்பீர்கள். நீண்ட தூர பயணங்கள் உண்டு. அதே நேரத்தில் வைகாசி மாதம் 19ஆம் தேதி மிதுன ராசிக்கு புதன் சென்று அமரப்போகிறார். மிதுனம் புதனுக்கு சொந்த வீடு. உங்கள் ராசிநாதன் புதன் 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். துணிந்து சில நல்ல முடிவுகளை எடுத்து ஆச்சரியத்தில் ஆழ்த்துவீர்கள். இதுவரை நீச்சம் பெற்று கடகத்தில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் வைகாசி மாதம் 25ஆம் தேதி சிம்ம ராசிக்கு சென்று சஞ்சரிக்கிறார். அங்கிருந்து சப்தம பார்வையாக கும்பத்தில் உள்ள சனி, ராகு இந்த இரண்டு கிரகங்களையும் பார்க்கிறார். விரயஸ்தானத்தில் இருந்து கொண்டு செவ்வாய் பார்ப்பதால் இந்த காலத்தில் அளவுக்கு அதிகமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். பொது வாழ்வில் இருந்தீர்கள் என்றால் எதிர்பார்த்த இலக்கை அடைய உங்களுக்கு திடீரென ஒரு நன்மை நடக்கும். அதை நினைத்து மகிழ்ச்சி அடைவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் என்பது மாதத்தின் கடைசியில் ஏற்படலாம். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களால் உங்கள் இல்லத்தில் நல்ல பல கருத்துள்ள சம்பவங்கள் நடக்கும். கடன் சுமை குறையும். அதே நேரத்தில் வைகாசி மாதம் 24ஆம் தேதி கடகத்தில் நீச்சம் பெற்ற செவ்வாய் கும்பசனியை பார்க்கப் போகிறார். வைகாசி 25ஆம் தேதி முதல் மாத கடைசி வரை சிம்மத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் சப்தம பார்வையாக கும்ப சனியை பார்ப்பார். இதனால் மிகுந்த கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும். முரண்பாடான கிரகங்களின் பார்வை இருப்பதால் திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி சென்றுவிடக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஊர் மாற்றம், இடமாற்றம் வருவதை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கெல்லாம் அது கிடைத்துவிடும். ஆக கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம்தான் வைகாசி மாதம் உங்களுக்கு.
இது போன்ற மற்ற கிரகங்களின் சஞ்சாரம், மற்ற ராசிகளின் பலன்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.